வணக்க நண்பர்களே, ஒரு காட்டில் மரப்பொந்தில் கழுகு ஒன்று வாழ்ந்து வந்தது. அந்த கழுகுக்கு இறைவனிடம் கண்மூடித்தனமான நம்பிக்கை. அதனால் அது அடிக்கடி ஒரு பாறை மீது அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கும். ஒரு நாள் திடீரென்று இறைவனுக்கு நாம் தியானம் செய்வது தெரியுமா என்று சந்தேகம் வந்தது. பின்னர் தானாகவே இறைவனுக்கு எல்லாம் தெரியும் என்று சமாதானம் செய்து கொண்டது. ஒரு நாள் அந்த கழுகு, இன்று எனக்கு உணவு கிடைக்குமா? இறைவன்தான் எல்லோருக்கும் படியளப்பவன் ஆயிற்றே என்று யோசித்தது. உணவு கிடைக்குமா என்ற சந்தேகம் வந்ததும் அந்த கழுகு அமர்ந்து தியானம் செய்யும் பாறை மீது நின்று, இறைவா, இன்று எனக்கு உணவு கிடைக்குமா என்று பெரிய குரல் எடுத்து கூவியது. உடனே விண்ணிலிருந்து ஒரு குரல், உனக்கு இன்று உணவு உண்டு என்று பதில் கூறியது. மிக்க மகிழ்ச்சியுடன், இன்று இரை தேடும் வேலை இல்லை, எப்படியும் உணவு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் அந்த கழுகு பேசாமல் தியானம் செய்து கொண்டு அந்த பாறை மீது அமர்ந்திருந்தது. நேரம் செல்ல செல்ல கழுகுக்கு பசி வர தொடங்கியது. ஆனாலும் கண்களை திறக்காமல் இறை தியானத்திலேயே அமர்ந்திருந்தது. மதியம் ஆயிற்று, மாலையும் போயிற்று, இரவு வந்துவிட்டது. நம்மை இறைவனை ஏமாற்றிவிட்டாரே என்று மனம் வருந்தியபடி பாறையிலிருந்து புறப்பட தயாரானது கழுகு. அப்போது ஒரு குரல் கேட்டது, என்ன குழந்தாய், சாப்பிட்டாயா என்றதை கேட்டதும் கழுகுக்கு அழுகை வந்துவிட்டது. குழந்தாய், சற்று திரும்பி பார், உன் பின்னாலேயே உனக்கான உணவு இருக்கின்றது. கழுகு பின்னால் சென்று பார்த்தது. அங்கே ஒரு பெரிய எலி இறந்து கிடந்தது. கழுகு புன்னகை புரிந்தது. இறைவனிடம், இதனை காலம் தாழ்த்தி கொடுத்தாயே இறைவா என்று கேட்டது. அதற்கு இறைவன் பதிலளித்தார், குழந்தாய், உனக்குரிய நேரத்தில் உணவு வந்துவிட்டது. நீதான் அதை தேடி எடுக்காமல் காலம் தாழ்த்திவிட்டாய். திரும்பி பார்க்கும் முயற்சி கூட செய்யாமல் உணவு எப்படி கிடைக்கும்? கடுகளவேனும் முயற்சி வேண்டும். ஒருவேளை உணவு கூட உழைக்காமல் உண்ணக்கூடாது. அப்போதுதான் இறைவனின் அருளையும் பெற முடியும் என்று கழுகுக்கு ஆசி கூறி மறைந்தார் இறைவன். அன்று முதல் கழுகு உழைப்பையே தியானமாக எண்ணி கடமையை செய்ய தொடங்கியது. தெய்வம் நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்க வேண்டும். ஆனால் தெய்வத்தை நம்பியே ஒரே இடத்தில் இருந்துவிடக் கூடாது. முயற்சி இல்லாமல் எதுவும் கிடைப்பது இல்லை. உழைப்பவரை என்றும் வறுமை அண்டுவது இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.